நிறைவா ஒரு கேள்வி சார், நீங்க இது எல்லாத்தையுமே சொல்லிட்டீங்க. இதுல போலீஸோட ஒரு விஷயத்தையும் தொடர்ச்சியா அறப்போர் இயக்கம் போன்ற நபர்கள் சொல்லியிருக்கிறாங்க. சட்டம் ஒழுங்குல போலீஸோட ஆக்ஷன்ஸ் எப்படி இருக்குது, அண்ட் அகேன்ஸ்ட் விசில் ப்ளோவர்ஸ் எப்படி அவங்க வந்து ரியாக்ட் பண்றாங்க, அல்லது தனிப்பட்ட பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் எப்படி ரியாக்ட் பண்றாங்கலாம் சொல்றாங்க. இதெல்லாமும் ஒரு காரணிகளா அமைய வாய்ப்பு இருக்கா?
இருக்குப்பா. போலீஸ் அவங்க அவங்க இஷ்டத்துக்கு காவல்துறையில் இருக்க சில அதிகாரிகள் செயல்படுகிறார்கள், சில பிரச்சனைகளை பண்ணுறாங்க. They are law to தெம்செல்ஸ்ன்றதுலாம் எல்லாருக்குமே தெரியுது. அது எல்லா கவர்மெண்ட்லையும் இருக்கும். நீங்கள் எப்படி அடக்கிறன்றதான் முக்கியம். என்னைக்கு போலீஸ் ஆஃபீஸர்ஸ்க்கு வந்து தனிப்பட்ட முறையில் அஜெண்டா உருவாகுதோ அன்னைக்கே இந்த அரசுக்கு வந்து மிகப்பெரிய நெருக்கடி உருவாகுதுன்னு அர்த்தம். கலைஞரோ ஜெயலலிதாவோ அதை பண்ணதில்லை. அவங்க செஞ்ச தவறுகள் எல்லாம் அரசின் தவறுகள். ஜாஃபர் சேட் தப்பு பண்ணார்னா கலைஞரோட தப்பு அது. ஜாஃபர் சேட்டுக்கு தனிப்பட்ட அஜெண்டா கிடையாது. ஆனால் இன்னைக்கு அப்படியா? ஜெயலலிதா பேரில் அது கிடையாது. ஜெயலலிதா கிட்ட அதிகாரிகள் அற்புதமான அதிகாரிகள், மிக அற்புதமான அதிகாரிகள். அந்த அம்மா தப்பு பண்ணா கூட ராமானுஜம், அலெக்சாண்டரு, அந்த மாதிரி மிக அற்புதமான அதிகாரிகள் இருந்திருக்காங்க. கலைஞர்கிட்டே இருந்தாங்க, ஜெயலலிதா கிட்டே இருந்தாங்க. முகத்துக்கு முகம் பார்த்து நீங்கள் பண்ணுறது தப்பு, இதெல்லாம் வேலைக்கு ஆகாது, செய்ய முடியாது, கவர்மெண்ட்டுக்கு கெட்ட பேர் வரும்னு சொன்னவர் ராமானுஜம்.